அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாதராசி பலன், வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.
வருகிற இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகர்களும் கொரோனா குடியரசுகளும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், ராசி பலன் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அவர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து முடியும்னு சொல்லியிருந்தாரு, அது கண்டிப்பாக முடிஞ்சு. அந்த அதிசார குருக்கு அப்புறம் ஒரு பயிற்சி போட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமெண்ட்ஸ்கள் பார்க்க முடியுது.
அதிசார குருன்னு ஒரு முன்னோக்கி போகிறது, அதை போய் பெருசாக போய் எல்லா தோசையங்களாம் பெருசாக்க வேணாம்.
ஒன்று ஏதோ வழக்கில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம்.
முன்னோக்கி போகிறது முன்னோக்கி போகிறது திரும்பி ஆக்சுவலாக வந்து ரிவர்ஸாக பின்னாடி வருவாங்க, அதான் ரெட்ராகேட் சொல்லுவாங்க.
ம், ஓகே, ம்,
அது பின்னோக்கி வந்துட்டு திரும்பி முன்னோக்கி இந்த வாட்டி போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கடகத்துக்கு முன்னோக்கி போவார், திரும்பி வந்துட்டு திரும்ப கடகத்தில் போய் உட்கார சொல்ல நிறைய பலன்கள்.
ம்,
ஏன்னா உச்சத்துக்கு போகிறாள் குரு, குரு உச்சத்துக்கு பிறந்தா ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் இது கோல்டு இறங்கிடுச்சு, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கி சமன்படுத்துகிறாங்க, பத்துன்னு விழுந்து பாருங்க.
ஆமாம், கோல்டு ரிங்
அது அதுதான் அந்த பவர், குருவோட தன்மை.
குருவோட இது.
குரு வந்து வழி பிளானட்லேயே நல்ல பொசிஷனாக இருக்கக்கூடியது. உச்சமாச்சுன்னா மக்கள் சுகமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கே எடுத்துன்னு வரும்.
ம், Super sir. Sir, இந்த பன்னெண்டு ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது?
துளாராசி துளாராசியில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு இப்போதான் இதுவாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் செவ்வாயும் சூரியனை போய் உட்கார்றாங்க. அந்த சூரியன் உச்சி ஆட்சி பெறார், சாரி சூரியன் வந்து உச்சம் பெற்றாலும் அந்த செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றாலும் குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. எப்படி குழப்பங்கள்னால் நிம்மதி இருக்காது, கணவன் மனைவிகள் சண்டைகள், மனைவி பிள்ளைகள் அது ஒரு பக்கம் பிரச்சனை ஓடும், அதனால இவங்களுக்கு பிரச்சனை வரும், இடங்கள் பிரச்சனை வரும், பணங்கள் கொடுத்தா பணம் வராது, எங்கேயோ இருக்க உறவுகள் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க, அதோட வழி இருக்கும், நிம்மதி இருக்காது. பர்டிகுலராக இவங்க இருக்கக்கூடிய சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது வந்து நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, உடல் உபாதைகள். இந்த வாட்டி கழுத்து தண்டி, இடுப்பு கீழே கால், ஆனால் கழுத்து தண்ணியும் தலைபாரமும் ஏற்பட்டுரும். ப்ரெஷர் சம்மந்தம் கேர்ஃபுல்லாக இருங்க. சுகர் சம்மந்தம்லாம் கரெக்டான லிமிட்டான உணவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் சூரியனை வணங்குறது நல்லது. சூரிய வழிபாடு பண்ணாங்க, சிவ வழிபாடு பண்ணாங்க. அதே சிவனுக்கு பிரதோஷம் கொடுங்க, அம்பாள் சக்தியை வணங்குறது ஒரு பெரிய பலன் காத்திருக்கு.
சூப்பர்.